Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரன்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஸ்வரூபிணியாக விளங்குகின்ற ஜெகதம்பா என்று அழைக்கப்படுகின்ற சாக்ஷாத் பரமேஸ்வரனுடைய பிரகிருதி தத்துவமாக விளங்குகின்ற அந்த அம்பிகையாகப்பட்டவளுடைய பேரருளினால் நமக்கு அத்தனை விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பூரண ஆரோக்கியமும் வசதிகளும் வாய்ப்புகளும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பினை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா 65வது ஸ்லோகம் 2வது அத்தியாயம். ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்னச்சேதசோ ஹ்யாசு புத்திः பரியவதிஷ்டதே. கடந்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் புலனடக்கத்தையும் மனவடக்கத்தையும் இந்திரியங்களுடைய இயல்பையும் இந்த உலகத்தினுடைய இயல்பையும் நமக்கு மிகவும் தெளிவாக சொன்னார்.
இந்த ஸ்லோகத்தில் ஞானியினுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு சமாச்சாரத்தை கூறுகின்றார். அப்படி என்னப்பா அந்த சமாச்சாரம் அப்படின்னு கேட்டால், உள்ள தெளிவு, அமைதி என்னும் தெளிவு. அமைதி என்றால் அப்படியே எந்த ஒரு விஷயத்திலும் சஞ்சலம் அடையாமல், தன்னிலையை இழக்காமல், அது எவ்வளவுதான் கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், எவ்வளவுதான் ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், துன்பத்தில் துடியாத, இன்பத்தில் குதூகலிக்காத அந்த மனப்பான்மைக்கு உள்ள தெளிவுன்னு பேர். யூஸ்வலாக பிரசாதம் அப்படின்னு சொன்னாலே அதுவே ஒரு விசேஷமான ஒரு சொல். அந்த காலத்தில் இன்னும் இன்றைக்கும் கூட இந்த கோயில்களில் மார்கழி மாதம் அப்படின்னு வந்தால் அந்த காலையில் போகும்போது ஒரு பொங்கல் கொடுப்பா. அதாவது இந்த காலத்தில் மைசூர் பா அப்படின்னு ஒன்று கிடைக்கிறது இல்லையா, அதை விட அது ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டால், அப்படியே நெய்யோடு அந்த பொங்கல் கொடுக்கும் பொழுது இந்த காலையில் சுட சுட அந்த திருப்பாவையும் திருவம்பாவையும் படிச்சுட்டு, அந்த கார்த்தால திருவம்பாவைக்கு ஒரு நாள் அர்த்தம், திருப்பாவைக்கு இன்னொரு நாள் அர்த்தம், அதெல்லாம் கேட்டுட்டு சாயங்காலம் மகாபாரதமும் ராமாயணமும் இப்படித்தான் கதா காலக்ஷேபமெல்லாம் நம்ம கேட்டோம். அப்படி அப்பொழுது கிடைக்கக்கூடிய அந்த பிரசாதத்திற்கு இருக்கிற அந்த ஒரு மகிமை இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய மகிமை. அது அந்த பிரசாதம் அது பிரசாதம்னு ஏன் சொல்லுகிறோம் அப்படின்னா, அதை கொடுப்பவர் தன்னுடைய வாழ்க்கையில் புண்ணியத்தை மேலே வளர்க்கின்றார், அதை வாங்குபவர் தன்னுடைய பாவத்திலிருந்து வெளியில் வருகின்றார். அது ஏன்பா அப்படின்னா, அது நிவேதனம் செய்யப்பட்டது, நைவேத்தியம் செய்யப்பட்டதுன்னு அர்த்தம். இந்த கான்செப்ட் அதாவது உணவிற்கு முன்பு ப்ரேயர் பண்ணுறது அப்படிங்கிறது வெளிநாடுகள்லேயும் இருக்கு. ஆனால் அந்த உணவை இறைவனுக்கு படைப்பது அப்படிங்கிறது நம்ம சனாதன தர்மத்தினுடைய ஒரு பெரிய சிறப்பு. அது இந்த சின்ன வயசுல இந்த நைவேத்தியம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி அந்த தட்டு முழுவதும் நம்ம போய் வச்சுட்டு மந்திரம் சொல்லுவோம் இல்லையா, ஓம் புர்பவ ஸ்வாஹா அப்படின்னா வியாகிருதி மந்திரம்னு பேர். அந்த அன்ன சுத்தி ஆகும். இந்த உணவு சமைத்த உடனே நைவேத்தியத்திற்கு எடுத்து வைக்கும் பொழுதே அதில் கொஞ்சோண்டு நம்ம கீ விடணும்னு சொல்லுவாள், நெய் விடணும். எதுக்குன்னு கேட்டால் அன்ன சுத்தி. அதில் நிறைய தோஷங்கள்லாம் இருக்குது. அன்னத்தில் போய் எப்படி தோஷம் இருக்கும் அப்படின்னா, ரத்தத்தில் தோஷம் எப்படி இருக்கும்? அன்னமாவது வெளியில் வளர்றது, ஆனால் ரத்தத்தில் தோஷம் இருக்கிறது பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தானே தெரிகிறது.
லாஜிக்காக பேசணுன்னா எதை மட்டும் நம்ம பேசலாம். அன்ன சுத்திக்கு கீயை பயன்படுத்துறதுங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் இல்லையா? அதை அன்ன சுத்தி பண்ணி அதில் வந்து ஒரு துளசி பத்திரம் போட்டு இல்லைன்னா ஒரு வில்வத்தை போட்டு அதை நாம் நைவேத்தியம் பண்ணும்போது, அந்த நைவேத்தியம் பண்ணும் பொழுதும் ஓம் புகூர்புவ ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி ஒரு தீர்த்தம் எடுத்த உத்தரணியில், அதுக்கு பேரை பாருங்களேன், பஞ்சபாத்திர உத்தரணி. உத்தரணினாக்கா உய்விக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அந்த பஞ்சபாத்திரத்திலிருந்து அந்த உத்தரணி மூலமாக எடுத்து அப்படி உள்ளங்கையில் வந்து ஒரு உழுந்து மூழ்குகின்ற அளவு விட்டு ஓம் அச்சுத்தாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ அப்படின்னு எடுத்துண்டா அது வந்து அந்த மந்திரத்தை சொல்லும் போதே அதில் இருக்கக்கூடிய பாவனை மாறுறது. நம்முடைய பாவனை மாறின உடனே அந்த நீர் இருக்கு பார்த்தேளா, அது வந்து ஒரு தீர்த்தமாக மாறிடுறது. அது வரைக்கும் அது நீர். அந்த மந்திரத்தை சொல்லி அந்த பாவனை பண்ணோன்னே அச்சுத்தாய நமஹ அப்படின்னு உடனே அது தன்னுடைய விஷயத்தை அது வேலையை ஆரம்பிச்சுடும். இப்போது இந்த ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ காண்பிச்சார், அது வந்து ஆன்லைனில் யூடியூப்லாம் இருக்கிறது. வாட்டர் ஹேஸ் மெமரி பவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் ப்ரௌஸ் பண்ணி பார்த்து விடலாம். நீருக்கு நினைவாற்றல் இருக்கிறது அப்படிங்கிறது அதனுடைய கண்டுபிடிப்பு. அது என்ன, நீருக்கு போய் எப்படி நினைவாற்றல் இருக்கும் அப்படின்னா, அந்த ஆராய்ச்சியில் வந்து காண்பிக்கிறான் அந்த வீடியோவில். ஒரு பாட்டிலில் வந்து ஒரு தண்ணியை வச்சுண்டு அதில் ஒரு மலர், அதாவது ஏதோ ஒரு பூ, ரோஸுன்னு வச்சு விடுவோமே, அந்த ரோஸை வந்து அப்படி மூழ்க வச்சுட்டு அதை எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு கருவி வச்சு அவ இதெல்லாம் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான். எடுத்து பார்த்தா அப்படியே அந்த வடிவம் அப்படியே அந்த தண்ணியில் இருக்குது. தண்ணி சமநிலை ஆரம்பிச்சுடுத்து ஆயிடுத்து, ஆனாலும் கூட அந்த வடிவம் அப்படியே இருக்குது. ரொம்ப நேரம் அந்த வடிவம் அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த நீரில் விட்ட உடனே அந்த ரோஸை வந்து பட்டு எடுக்கும் பொழுது அந்த நீரினுடைய குணமும் மாறி இருக்கு. இன்னொருத்தர் வந்து இந்த நீரை வந்து 2 பாட்டிலில் வச்சுட்டார், மொத்தம் 3 பாட்டில் வச்சுட்டார். இது வந்து சைனாவில் பண்ண ரீசர்ச். ஒரு பாட்டில் கிட்ட போய் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறது. இன்னொரு பாட்டில் கிட்ட போய் நீ வந்து தண்டம், உருப்படாதவன், எதற்கும் லாயக்கற்றவன். இதுதானே நம்ம பெரியவர்கள்லாம் வந்து உதவாக்கரை, தண்ட சோறு, இதெல்லாம் வார்த்தைகள் தமிழில் இதெல்லாம் ஒரு வார்த்தைகளை நான் இதெல்லாம் வந்து தூக்கிடணும். நம்ம இப்படி உபயோகம் இல்லாமல் பண்ணும் பொழுது அது அந்த உயிரே கெட்டு விடுகிறது. இவர் அந்த மாதிரி போய் அந்த ஒரு பாட்டில் கிட்ட சொல்கிறது, இன்னொரு பாட்டில் கிட்ட போயிட்டு அதை போய் அப்படி பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அப்படி போயிடுறது, பொருட்படுத்தாமல், அதாவது உதாசீனமாக வந்து அதை ஒதுக்கிட்டு போயிடுறது. இந்த 3 விஷயங்களும் செய்து பார்த்ததுல அந்த பாசிட்டிவான அந்த நீர் இருக்கு இல்லையா, அது ஆரோக்கியம் கெடாமல் இருந்ததுதான். இந்த இரண்டாவது நீர் அப்படியே கெட்டுடுது. மூன்றாவது நீர் வந்து அதனுடைய வளர்ச்சியே இல்லாமல், அதனுடைய சுத்தத்தன்மையும் இல்லாமல் ஒரு மாதிரி ப்ளூ கலரில் மாறி.
அது தன்னுடைய இயற்கை தன்மையவே இழந்து விடுகிறது. அதனால தான் இந்த நீருக்கு மெமரி பவர் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கா இந்த சயின்ஸ் எல்லாம். ஆனால் வந்து எத்தனையோ காலங்களுக்கு முன்பு அந்த நீரை எப்படி பயன்படுத்துவது சுத்திக்காக, அதாவது புற தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையின் காணப்படும்னு சொல்லி குறள் சொல்றது. ஆனால் அகத்தூய்மையும் நீரால் அமைய முடியும் அந்த பாவனை. அதனால தான் இன்னும் கூட கும்பாபிஷேகம் தான் சொல்லணும், கலசாபிஷேகம் தான் அது. கும்பாபிஷேகம்னா என்ன? அந்த ஒரு கும்பத்தில் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை, நீரை வந்து தீர்த்தமாக பாவித்து அதில் வருணன் முதலிய அத்துணை தேவதைகளையும் ஆவாகனம் பண்ணி எந்த மூர்த்தி பிரதிஷ்டாபனம் நடக்க இருக்கிறதோ அந்த மூர்த்தியினுடைய அந்த அம்சங்கள் எல்லாம் அதில் வந்து பாவனையாக பண்ணி அதை அபிஷேகம் பண்ணினா அந்த அபிஷேகம் கலசத்திலிருந்து ஒரு தர்பை அப்படியே கயிறு வரும். அதுதான் தொப்புள் கொடின்னு சொல்கிறது. அப்படியாக அந்த தெய்வத்திற்கு சக்தி ஊட்டப்படுகிறது. அப்போ நீரை எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம சனாதன தர்மத்தில் எவ்வளோ அழகாக நமக்கு செயல்முறையாக கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய தர்மம் எங்கேயோ இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்புறம் இந்த ஓம் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு ஒரு மாதிரியான ஒரு பாசிட்டிவ் நம்முடைய ரத்தத்திலும் மனதிலும் ஏற்படுகிறதுங்கிறதெல்லாம் இப்பெல்லாம் கண்டுபிடிச்சுட்டு இருக்கா. அப்போ இந்த மந்திரங்களும் யந்திரங்களும் தந்திரங்களும் அசைக்க முடியாத வலிமையான, அதே போன்று ஞான பொக்கிஷங்களாக சக்தி பொக்கிஷங்களாக இருந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி இப்போ புரிய புரியதான் நம்முடைய தர்மத்தினுடைய அந்த ஒரு சிறப்பானது நமக்கு புரிகிறது. அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த பிரசாதம் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தா நம்ம அந்த பாவனை, பகவானுக்கு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த பாவனை, முதல்ல நைவேத்தியம் தயார் பண்ணும் பொழுதே சாதாரணமான பாவனையில் சமைக்கப்படாது. அடுத்தவாளுக்கு சமைக்கும் பொழுதே நம்ம வந்து கவலைப்படாமல் சமைக்கணும், சந்தோஷமாக சமைக்கணும். ஏன்னா சமையற்கட்டு ஒரு யஜ்ஞசாலான்னு சொல்லி அந்த காலத்திலேயே சொல்லி வைக்கப்பட்டது. ஜென்ஸுக்கு மட்டும்தான், ஆண்கள் மட்டும்தான் வந்து ஹோமம் பண்ணலாம், பெண்கள் ஏன் பண்ணப்படாது அப்படின்னுலாம் ஒரு கேள்வி வேறு. ஆண்கள் மட்டும்தான் காயத்ரி, பெண்கள் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி. எத்தனை காலத்தில் ருத்ரம் சொல்லப்படாதா அப்படின்னு 1008 கன்ஃபியூஷன். இவரவர்களுடைய சரீர தர்மத்திற்கும் அவர்களுடைய அந்த பொறுப்பு, அதாவது வந்து குழந்தை வந்து பெற்று அந்த குழந்தையை வந்து காப்பாற்றி அதை வளர்க்குறதுங்கிறது யாரால முடியும்? அம்மாவால் தான் முடியும்.
அதனால தான் அவள் அம்மா, அவள் எப்பொழுதுமே அம்மா. ஒரு சின்ன பெண் குழந்தை, அவள் அப்பயும் அம்மா தான். பார்த்தேன்னா தெரியும், 10 பேர் பசங்க விளையாடுன்னு இருக்கும்போது இந்த ஒரு பெண் குழந்தை வந்து அத்தனை பேரையும் கேர் பண்ணும். நீ சாப்பிடாம இருக்க, நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு அந்த ஒரு குழந்தை மட்டும் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாள். அப்பயும் அவள் தாய் தான். வயசுக்கு வந்து அந்த ஒரு அடல்டரி ஸ்டேஜ் வந்தாலும் அதுவும் தாய் தான். அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணினாலும் தாய் தான். அதனால தான் வந்து கணவனை வந்து தாயாக இருந்து பார்த்து கொள்ளுபவள்னு அர்த்தம். அதனால் ஜெகத் ரட்சணையாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தியாக பிரம்மா விஷ்ணு சிவனுக்கும் ஆதாரமாக இருப்பவளும் தாய் தானே. அப்படிங்கும்போது அவர்கள் வந்து அந்த ஹோமம் பண்ணுற மாதிரி சமைக்கிறது அவ்வளோ பெரிய சமாச்சாரம். அந்த சமைக்கும் பொழுது அந்த பாவனையோடு சமைக்கணும். சாதாரண மனிதர்களுக்கே அன்போடும் பண்போடும் அப்புறம் வந்து ஒரு மாதிரியான மிதத்தோடையும் பண்ணணுமா. பகவானுக்கு பண்ணணும்னா அந்த கைங்கரியம் பண்ணக்கூடிய அந்த ஒரு பாவனை வேணும். ஐயோ பகவானுக்கு நமக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை வந்து அனுபவிச்சுட்டே மந்திரம் ஸ்லோகம் ஜபம் தபம் எல்லாம் சொல்லிகிட்டே பண்ணணும். அது சொல்கிறச்ச நான் பார்த்துருக்கேன், சில பேர்லாம் வாயை துணி கட்டிப்பான். ஏன்னா நம்முடைய மூச்சு காற்றும் பட்டுவிடக்கூடாது, அப்புறம் நம்முடைய உமிழ்நீரும் பட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லி வாயை கட்டிண்டு மானசீகமாக பண்ணுறது. அப்படி தயார்படுத்தப்பட்ட அந்த உணவை தகுந்த முறையில் பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தீர்த்தத்தினால் ஓம் புர்பவ ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி வியாக்கிருதி மந்திரத்தினால அதை வந்து சுத்தி பண்ணிட்டு அப்புறம் பரிசேச்சனம் பண்ணுறது. அதாவது வந்து பரிசிஞ்சாமி அப்படின்னு சொல்லி சுற்றி வர விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் பிராணா யஸ்வாஹா அப்படின்னு சொல்லி பிராணா யஸ்வாஹா பானா யஸ்வாஹா வியானா யஸ்வாஹான்னு அப்படி ஸ்வாஹா பண்ணும் பொழுது அந்த உணவு நைவேத்தியம் செய்யப்பட்ட உணவாகிறது. அங்கு பாவனையும் இருக்கிறது. பாவனா தார்டியாத் பலசித்தி. பாவனை பலமாக இருந்தால் பலன் கிடைச்சிடும். பாவனை அப்படிங்கிறது நம் நம்பிக்கை கிடையாது. ஒருத்தர் பாவனை என்றால் என்னன்னு நம்மளை கேட்டார். ஏன்னா பக்திக்கும் அதுதான் அஸ்திவாரம், வாழ்க்கைக்கும் அதுவே அஸ்திவாரம். அடுத்த ஸ்லோகத்தில் அவர் சொல்லிட்டார், பாவனை என்றால் என்ன, பாவனை என்றால் என்னன்னு கேட்டார். நம்புறதெல்லாம் இல்லை, அதை வந்து பாவனையாகவே இருப்பு கொடுக்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு எஜமானன், ஒரு பெரிய ஜமீன்தார், அவர் தன்னுடைய தந்தையினுடைய ஃபோட்டோவை வந்து மேலே மாட்டி வச்சுன்னு இருக்கார். ஒருத்தர் வந்து தொடப்பத்தினால வீடு கூட்டுற அந்த தொடப்பத்தினால அதை உடைச்சிக்கிட்டு இருக்கார். உடனே வந்து அவ்வளோ கத்து கத்தி அவனை வேலையை விட்டே நிறுத்திட்டார். ஏன்? அங்கே தந்தையாக இருக்கிறார், தந்தையுடைய ஃபோட்டோ தானே இருக்கிறது அப்படின்னு கேட்டால், அவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோட்டோவில் நான் அப்பாவை பார்க்கிறேன் அப்படின்லாம் கிடையாது, அது தந்தையாகவே பார்க்கிறார். அதுதான் பாவனை.
அப்போது மந்திர யந்திர தந்திரங்களின் மூலமாக பாவனையால் கட்டப்பட்டு இறைவனாகவே உணர்கின்ற அந்த பரம்பொருளுக்கு இந்த நைவேத்தியம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டா அது பிரசாதமாகத்தான் பாவிக்க வேண்டும். அது பிரசாதமாக மாறிடுறது. அந்த பிரசாதத்தில் வந்து குறை பார்க்கறதில்லை, உப்பு சரியில்லை, கொஞ்சம் காரம் கூடி எடுத்து அப்படின்லாம் பார்க்கறதில்லை, பிரசாதத்தை அப்படியே வாங்கிறது. இன்னும் அந்த பிரசாத பாவனையோடு நம்ம வந்து சாப்பிடும் பொழுது நமக்கு அது இன்னும் ஆரோக்கியத்தையும் அதே போல் நம்முடைய அத்துணை ஃபிசிக்கல் சைக்கலாஜிக்கல் டிஃபிகல்ட்டி எல்லாம் மாற்றிவிடுமா. அதனால் இந்த லைன் வந்து பிரசாதே சர்வ துக்கானாம் ஹானி அப்படிங்கிற அந்த ஒரு லைன், பிரசாதம் என்பது அத்தனை துக்கங்களையும் முடிக்கக்கூடியதாக, அழியக்கூடியதாக, லயம் அடையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவது சாதாரணமான அர்த்தம். சாதாரணமாக வந்து கோயில் பிரசாதம் அப்படின்னா அதுவே மகிமை வாய்ந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சர்லாம் பிரசாதத்திற்கு வந்து சண்டை போடுவாராம், எனக்கு பிரசாதம் கொடுக்கல அப்படின்னு. இப்போ இவ்வளோ பெரிய மகான் இதற்காக வந்து பிரசாதத்திற்கு சண்டை போடுறாருன்னா அது அம்பாளுடைய பிரசாதம் அப்பா அப்படிம்பார். அப்போ பிரசாதம் அப்படிங்கிறது துக்க ஹானிகி, துக்கத்தை வேறறுக்க வல்லது அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் நம்முடைய கடவுள்லாம் வந்து பிரசாதமாக இந்த அபயம் வரதம்னு இரண்டு ஹஸ்தங்கள் இருக்கும், இரண்டு கைகள் இருக்கும். அபயம் அப்படின்னா அனுக்கிரகம், பிரசாதமாகவும் அனுக்கிரகம் பண்ணுறேன், உன்னை வந்து அனுக்கிரகமாகவே பாவிக்கிறேன்னு சொல்கிறது. அப்போ பகவான் இப்படி கையை வச்சுன்னு இருக்காருனாக்கா நம்மளை அனுக்கிரகம் பண்ணுறாருன்னு நீங்கள் வந்து பாவனை பண்ணி பாருங்கள், அனுக்கிரகம் அங்கு நடக்கும். இதுதான் சமாச்சாரம். அப்போ பிரசாதம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. அதனால தான் கோயிலுக்கு போய் நைவேத்தியம் பண்ணிட்டா இன்னார் கொடுத்தார் அப்படிங்கிற அந்த ஒரு சமாச்சாரம் போயிடும். ஆனால் நம்ம வந்து சிறிது அந்த ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு வந்து ஒரு பல்பை கொடுத்துட்டு அன்னார் அவர்கள் உபயம் அப்படின்னு சொல்லி அந்த பல்பினுடைய லைட்டு வெளிச்சமே வெளியில் வராத அளவுக்கு உபயம் வந்து எழுதி வச்சுடுறது. அது அப்படி இல்லைப்பா, நம்ம வந்து அதுக்கு டொனேட் பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம், இறைவனுக்கு கொடுத்துட்டோம்னா அது இறைவனோடது, இறைவனோட தான் அதுவாகத்தான் பார்க்கணும். அப்போ தான் நம்முடைய கர்ம பலனானது மாறும். அந்த ரகசியம் பிரசாதம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு இருக்கிறது. யோக நிலையில் தியானத்தில் சித்தி பெற்று யோகத்தில் ஊறி தன்னைத்தானே அடக்கி தன்னில் நிலை பெற்று ஆனந்தமயமாக இருப்பவனுக்கு ஏற்படுகின்ற உள்ள தெளிவும் பிரசாதம் என்றே கூறப்படுகிறது. அதைத்தான் இங்கே பிரசாதம்ங்கிறார். அப்படின்னா உள்ள தெளிவு. உள்ள தெளிவு என்றால் என்ன? இருப்பது இறைவன் மட்டுமே. இன்னும் அந்த சப்ஜெக்ட் எல்லாம் இங்கே வரல. பகவான் கிருஷ்ணர் அதெல்லாம் வந்து சொல்ல போகிறார். நிறைய பேருக்கு 18 அத்தியாயம் அப்படின்னு சொன்ன உடனே தலை சுத்தும், 18 அத்தியாயமா அப்படின்னு சொல்லி.
திருப்பதியில் 18 படிகளாகத்தான் இருக்கிறது. உடனே 18 படிகளும் நாம் போக வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை இல்லையோ. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு படி, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகமாக படிக்க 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 வாழ்க்கையே மாறும். அதுதான் இங்கே சூக்ஷ்மம். அதனால் இது வாழ வேண்டிய நூல், இது கரைத்து குடித்து முடிக்க வேண்டிய நூல் அல்ல. தொடர்ந்து படிக்கணும். நமக்கு அந்த விஷயங்கள் போக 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 நம்மை அறியாமலேயே நாம நம்முடைய இயல்பை உணர்ந்து கொண்டு முழுமையாக மாறுகிறோம். அதுதான் இந்த ஸ்லோகங்களினுடைய அற்புதம். அதனால் உள்ள தெளிவு, உள்ள தெளிவு இருக்கிறதெல்லாம் ஈஸ்வரன் தான்ப்பா. நானாகவும் நீயாகவும் உலகமாகவும் விளங்குவது அத்தனையுமே ஈஸ்வரன் தான். இந்த உண்மையை உணர்ந்து கொண்ட பாரதியாருக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்துடுச்சு. நிற்பதுவே நடப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனம் தானோ அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கூட எழுதியிருக்கா. அந்த மாதிரி ஒரு மாதிரி சந்தோஷம் வந்துடும். அதைத்தான் உள்ள தெளிவு, அமைதி வந்துடும். அந்த அமைதி வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளினால் அதை அசைத்து ஆட்ட முடியாது, ஷேக் பண்ண முடியாதுன்னு சொல்லுவார். அதனால தான் பிரசன்ன சேதசா ஹியாஷு புத்திஹி பரியவ திஷ்டதே. பிரசன்னமாக இருக்கக்கூடிய அந்த பிரசன்னமானன்னாக்கா அதுதான் உள்ள தெளிவு. உள்ள தெளிவு பெற்றவனுடைய புத்தியானது நிலை பெறுகிறது அப்படின்னு சொல்லுகிறார். அடுத்த ஸ்லோகம், நாஸ்தி புத்திரயுக்தஸ்ய நச்சாயுக்தஸ்ய பாவனா நச்சா பாவயத சாந்திஹி அசாந்தஸ்ய குதः சுகம். இந்த கடந்த ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? ஞானி என்பவர் பிரசாத புத்தியுடன் இருப்பார் அப்படின்னு சொன்னார். பிரசாதம் அப்படிங்கிறது உள்ள தெளிவு, உள்ளத்தினுடைய அமைதி அப்படின்னு பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பிரசாத புத்தியை கொள்ளாதவர், ஞானத்தின் நிலை பெறாதவர். இந்த கடைசி இரண்டு ஸ்லோகங்களில் சொன்னார் இல்லையா, நமக்கு 62வது 63வது ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையா, மனம் எப்படி படிப்படியாக தன் நிலையை இழந்து நாசமுறுகிறது, அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறார். அதாவது தகுந்த பாவனை அற்றவர்கள், தகுந்த செயலை கொள்ளாதவர்களுடைய நிலை என்ன ஆகிறது, அதைத்தான் இதை சொல்லுகிறார். அதை படிச்சிருவோம். அதாவது அயுக்தஸ்ய புத்திஹி நாஸ்தி, அயுக்தஸ்ய பாவனா நாஸ்தி.
அதாவது இவர் என்ன சொல்ல வருகிறார்னு கேட்டால், கர்ம யோகம் அப்படின்னு ஒரு சமாச்சாரம், அதுதான் நம்ம சொன்னோம். அயுக்தஸ்யன்னாக்கா கர்ம யோகத்தின் நிலை பெறாதவர்களுடைய புத்தி நிலை பெறுவது இல்லை அப்படிங்கிறார். அப்புறம் பாவனையற்றவர்களுடைய வாழ்க்கையில் அமைதியும் நிலைப்பது இல்லை. இதில் ரெண்டு விஷயத்தை சொல்றார் அவர். ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது யோகத்தில் நிலை பெற்றால் உள்ள தெளிவு, பிறகு பாவனையுடன் இருப்பவர்களுக்கு அமைதி வந்து வாய்க்கிறது. கர்மயோகம் தகுந்த பாவனை, தகுந்த செயல், தகுந்த பாவனை, இந்த இரண்டும் இருப்பவர்கள் உள்ள தெளிவை அடைந்து சுகத்தை அனுபவிக்கிறார்கள். இந்த இரண்டும் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அமைதி என்பது எப்பொழுதுமே இருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ பாவனை அப்படிங்கிற ஒரு பெரிய சமாச்சாரத்தை சொல்கிறார். பாவனை எப்போ வரும் அப்படின்னா, பாவனை என்பது நாம் உண்டாக்கும் பொழுது தான் வரும். பாவனை அப்படின்னா சத்பாவனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் ஒரு இடத்துல வந்து பகவான் இதை வந்து உபயோகப்படுத்த போகிறார். தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயః பரமவாப்ஸ்யத அப்படிம்பார். தேவர்கள், அதாவது மனிதர்கள் தேவர்களை பூஜிக்கட்டும், தேவர்கள் மனிதர்களை பூஜிக்கட்டும், இருவரும் ஒருவரை ஒருவர் பூஜித்து கொண்டு இந்த உலகத்தில் நிலையான வாழ்க்கையை வாழட்டும். ஆனால் அவர் பூஜை பண்ணட்டும் அப்படிங்கிற பூஜை என்கின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. அவர் பயன்படுத்தின வார்த்தை, இவர்கள் அவர்களை பாவிக்கட்டும், அவர்கள் இவர்களை பாவிக்கட்டும். பாவனை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம். அதை எப்படின்னா, போன ஸ்லோகத்திலேயே நான் ஒரு தடவை சொன்னேன், இப்பொழுது வேறொரு விதமாகவும் சொல்கிறேன். அப்போ நமக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு நன்றி தெரிவிக்கணும், அவர் வந்து வாழ்க்கையை காப்பாற்றி நம்முடைய பேரழிவிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கார். அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் அப்படின்னா எப்படி சொல்லுவோம்? அதாவது வந்து இந்த சரீரத்தை பயன்படுத்தி தான் சொல்லணும். இப்படி சொல்லுவோமா, இல்லை இப்படி சொல்லுவோமா, இல்லை இப்படி சொல்லுவோமா, எப்படி சொல்லுவோம்? அப்படியே நமஸ்காரம் வந்து இப்படி கையை வச்சுட்டா நமஸ்காரம் ஆயிடாது. அப்படியே அவரை பார்க்கும்போது கண் கலங்கி, அப்போ வந்து நமக்கு தெரியாமலேயே நம்முடைய பாடி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அது அந்த பாவனையை வெளியே காமிச்சிடும். அதுதான் பாவனை. மனிதனுடைய மனதிற்கு அந்த பாவிக்கக்கூடிய தன்மை என்பது விசேஷமானது.
அதுதான் பாவனை. அது வந்து ஒரு கம்யூனிகேஷன். ஒருத்தருக்கு வந்து நம்ம காமிக்கணும்னாக்கா நம்ம அதை உணர்ந்திருக்கோம். அவர்களுடைய அந்த அந்த உதவிக்கு வந்து நான் வந்து அவ்வளோ ஒரு மாதிரி தேங்க்ஃபுல்லாக நன்றியை வந்து அப்படி நான் அனுபவிக்கிறேன், அதை உணர்த்துகின்றேன் அப்படிங்கிறது அவருக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் எத்பாவோ தத்பவதி அப்படிங்கிறாங்க. எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய் அப்படிங்கிறத விட எதுவாக நீ இருக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய் அப்படின்னு மாற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த பாவனை. இவர் என்ன சொல்றாருன்னா, கர்ம யோகத்தில் ஈடுபட்டால்தான் ஒருவனுக்கு பாவனை என்பது கிடைக்கும். பாவனை இருந்தால்தான் ஒருவனுக்கு வாழ்வில் அமைதி என்பதும் நிலைக்கும் அப்படின்ட்டார். அப்போ தகுந்த கர்மத்தை தேர்ந்தெடுத்து செய்யணும். அதற்கு பிறகு தகுந்த பாவனையானது கிடைக்கும். அதற்கு பிறகு உள்ள தெளிவானது நமக்கு கிடைக்கும். இது ஏன் இங்கே வந்து சொல்லுவானே அப்படின்னு கேட்டால், இந்திரியங்களை மழுங்கடிக்கக்கூடிய தற்காலிகமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இன்பம் போன்று தெரிகின்ற ஆனால் துன்பகரமான துன்பமயமான அந்த விஷயங்களில் போகாமல் இருக்க வேண்டும். அது வந்து என்ன பண்ணிடும்னு கேட்டால் அயுக்தஹா அப்படின்னு மாறிவிடும், யுக்தஹான்னு இருக்காது. அதனால தான் புத்தியில் நிலை பெறாத புத்தி அயுக்தஸ்ய, அதாவது வந்து யோகத்தில் நிலை பெறாத, யோகம் அப்படிங்கிறது நல்ல விஷயத்தில் இணைத்து வைக்காத புத்தி பாவனையை இழக்கிறது. அங்கு பாவனை இல்லை, அப்புறம் அவருடைய வாழ்க்கையே மாறிடும். இந்த உலகத்தில் இரண்டே ரெண்டு விஷயங்கள் தான் இருக்கிறது, உயிரினங்கள் தான் இருக்கிறதுங்கிறது. அவர் சொல்கிறார் எப்போ, அதாவது 16வது அத்தியாயத்தில் சொல்லுவார் அவர், அசுர குணம் தெய்வ குணம் என்கின்ற இந்த இரண்டு குணம்தான் இருக்கிறது. அசுர குணம் தகுந்த செயலில் ஈடுபடாமல், தகுந்த பாவனை கொள்ளாமல், தகாத செயல்களிலும் தகாத பாவனைகளிலும் பாவனையற்றும் வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். எங்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ அங்கேயே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருப்பார்கள். இது ஆதிகாலம் தொட்டு வருகிறது. இந்த உலகம் கடவுளாக யாருக்கு புரிகிறதோ அவர்களுடைய வாழ்க்கை மேம்படுகிறது. இந்த உலகம் போக பொருளாக யாருக்கு தென்படுகிறதோ அவர்களுடைய வாழ்வு கீழே விழுகிறது. இவ்வளவுதான் ரகசியம். சாஸ்திர ஞானம் அப்படிங்கிறது இதுதான் பேசிக். இதை இன்னும் விபரமாக பகவான் கிருஷ்ணர் சொல்ல இருக்கிறார். அதை நாம் வருகின்ற வகுப்புகளில் மேலும் தெளிவாகவும் சுலபமாகவும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை உணர்த்தி, எல்லாம் வல்ல யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய பூரண ஆசியும் பேரருளும் உங்கள் அனைவருக்கும் கிட்டி, எல்லாம் வல்ல யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய ஆசீர்வாதங்களும் அனுகிரகங்களும் கிட்டி அனைவருக்கும் அத்தனை விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பூர்ண பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.